வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜியோடைய கன்சல்டேஷன். அதாவது என்னென்னா, இவருடைய கேள்வி, என்னுடைய ஹாரோஸ்கோப்புக்கு நான் வந்து பங்குச்சந்தையில் ஈடுபடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து பங்குச்சந்தையில் ஈடுபடுறதுக்கு ஒரு மெயின் ஃபஸ்ட்டு 3 விதி ஒன்றுன்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் ஆகணும், ஓகேங்களா? ரெண்டாவது அஞ்சாவது வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். மூணாவது திசாபுத்தி, ஓகேங்களா? இதுதான் மெயின். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து என்னென்னா அடித்தளம் சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதுதான் மெயின். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சனி, குரு, புதன் இதெல்லாம் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்க்குறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கான்னு பார்க்குறாங்க. ஸோ நம்ம என்ன சொன்னோம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இவருக்கு நடக்கிற திசா புத்தி மட்டும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இவருக்கு நடக்கிறது ராகு திசை 2013லேருந்து 31 வரைக்கும் ராகு திசை. அதில் வந்து பார்த்திங்கன்னா புதன் புத்தி நடக்குது. கிட்டத்தட்ட வந்து இவருக்கு 2024 வரைக்கும் புதன் புத்தி தான். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து புதன் புத்தி, இது ராகு திசை. ராகு திசையில் புதன் புத்தி. ஸோ அப்போ இவருக்கு வந்து என்னென்னா ராகு புதன் ஃபஸ்ட்டு இவருடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ராகு வந்து பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் பாவத்தில் இருக்குது. ஏன்னா 7ஆம் பாவம் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. புதனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், புதனும் ராகு ரெண்டும் 6ஆம் இடத்துலேருந்து திசை நடத்துது. ஸோ இதோட காம்பினேஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கிரக சேர்க்கை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து புதனையும் நம்ம எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் சந்திரனோட சேர்க்கை இருக்குது. ஸோ இதெல்லாம் டெக்னிக்கல் ஆஸ்ட்ரோ டெக்னிக்கல் நாலேஜ். புதனும் வந்து பார்த்திங்கன்னா வக்கர சனியோட தொடர்பு கொள்றதுனால ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த திசையும் நல்லா இல்லை. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் சொன்ன மாதிரி பங்கு சந்தைக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், லக்னம் லக்னாதிபதி போய் 8ல் உட்காந்துருக்காரு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இவர் வந்து தொழில்னு ஒன்று பண்ணாருன்னா நஷ்டமாகறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கிற ராகு திசையும் புதன் புத்தியும் நஷ்டம்தான். கிட்டத்தட்ட ஒரு எப்போனா அந்த ராகுவோடைய ஆரம்பித்ததுலேருந்து பெரிய வளர்ச்சி இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு சனி குரு இந்த திசையில் ஒரு கடந்த 4-5 வருஷமாகவே கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்னென்னா 2031 வரைக்கும் சொந்த தொழில் வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன திசை ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குரு திசை. குருவும் வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்குது, அதுவும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் குருவோட காம்பினேஷன் சனிக்கு எது இருக்குது. ஸோ ஓவராலாக இவருடைய ஜாதகத்தில் Intraday trading தொடக்கூடாது, தொட்டால் கண்டிப்பாக நஷ்டம். லாங் டைமில் பண்ணலாம், அது உங்கள் அக்கௌண்ட்டில் இல்லாமல் வேறு யாராவது அக்கௌண்ட்டில் பண்ணிக்கலாம். உங்களோட மனைவி யார் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அம்மா, தங்கச்சி, அக்கா இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் பண்ணிக்கலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா ஜாப்லலாம் இருந்திருக்காங்க. ஜாப்போட வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் தாங்க முடியாமல் ஜாப்பை விட்டுருக்காரு.
ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணுங்கிறது அவரோட இது. நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லி அந்த டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு ஜாப் நல்லாவே கிடைக்கும். அப்புறம் வந்து பர்சனல் மேரேஜ் எப்போ நடக்குன்னு கேட்டிருந்தார், அதோட டைமை குறித்து கொடுத்துருந்தோம். அதனால் ஓவராலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இவருடைய ஜாதகத்தில் இன்னொருத்தங்க, அதாவது என்னென்னா இன்னொருத்தங்க பண்ணி இவர் ஐடியா என்ன வேணால் இருக்கலாம், ஓனாக பண்ணுறது எல்லாமே இன்னொருத்தவங்களோட பேரில் பண்ணி இவர் வந்து சேல்ரி மட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். அந்த சேல்ரி 1 லேக் வைக்கலாம், 2 லேக் வைக்கலாம், எவ்வளோ வேணால் வைக்கலாம், பட் சேல்ரி மட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ணணுன்னு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஐடியா நம்ம கொடுத்துருந்தோம். ஓவராலாக இது எதுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அவர் வந்து ஃபுல் டைமாக ட்ரேடர்னு சொல்லி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 6 மாதத்தில் பெரிய அளவில் கடனில் கொண்டு வந்து, ஏன்னா 6ல் ராகு இருக்கிறது நல்ல அம்சம் கிடையாது, புரியுதுங்களா? ஸோ 6ல் எந்த கிரகம் இருந்தாலும் அது வந்து நமக்கு வந்து எப்படி கடன் கொடுக்கும், அது சுப கிரகமாக சுப கடனா இல்லை அசுப கடனாங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அது ராகு 6ல் இருந்ததுன்னா அபரிமிதமான கடனை கொடுத்துரும். அப்போ அபரிமிதமான கடன் எப்படி உருவாகும்? இவர் பங்குச்சந்தையில் போய் ஈடுபட்டு விடுறது தான். அப்போ நம்ம ஸ்ட்ரிக்டாக இங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறோம். முதல்ல நீங்கள் Intraday trading பண்ணக்கூடாது, முதல்ல நீங்கள் பிஸ்னஸ் இப்போ பண்ணாதீங்க, முதல்ல போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாப், நல்ல ஜாப்பில் போங்க. ஜாப்பில் எவ்வளோ வேணால் நீங்கள் ஏர்ன் பண்ணி அதில் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கில் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக அதை மட்டும் வச்சு நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. ஸோ அவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கர்மா பேஸ் பண்ணியும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? ஸோ அப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து வர்க்க சக்கரமாக இருக்கட்டும், அதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற தோஷம் எப்படி இருக்குது, அவங்களுக்கு வந்து என்ன குடுப்பனை எப்படி இருக்குது, பெற்றோர்கிட்டேருந்து வரக்கூடிய நல்ல அமைப்பு எப்படி இருக்குது, கெட்ட அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக இவர் வந்து பண்ணக்கூடாதுங்கிறதும் ஒரு விஷயம். அது வந்து என்னென்னா ஜாதகத்தில் அழகாக சொல்லும். ஏன்னா ஒரு பெரிய கடன் உருவாகிறத நம்ம தடுக்க முடியும். நமக்கு என்ன ஃபஸ்ட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் அப்படி பண்ணுறேன், எனக்கு ஏகப்பட்ட நாலேஜ் இருக்குன்னா ஒரு 20,000 போட்டு பண்ணி தான் பாருங்களேன். நான் சொல்கிறது என்னென்னா, ஏன்னா அதுக்குன்னு போய் 20 லட்சம் 10 லட்சம் நம்ம வெளியில் வாங்கி போடுறது அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் என்னென்னா, இவர் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டார். இதே வந்து இன்னொரு 2 வருஷம் கழித்து வந்தாங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 20 லட்ச ரூபா கடன் ஆயிருக்கு இவருக்கு. அதை நம்ம ஃபிக்ஸடாக எழுதியே கொடுத்தரலாம், இவ்வளோ தூரம் ஆயிருன்னு. அப்போ இதை இப்போ நம்ம சொல்கிறத அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இதுக்கடுத்து என்ன வழிபாடு பண்ணணும், என்ன இது விஷயம், அது போக பர்சனல் விஷயங்கள்லாம் அவர் வந்து கன்சல்டேஷனில் ஷேர் பண்ணோம். அதனால் ஒன்ஸ் நீங்கள் வந்து என்ட்ரு ஆகிறீங்க பங்குச்சந்தையில், அது Intraday trading குறிப்பாக செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறையா பார்க்குறோம், நாங்கள் ஜாதகம் பார்க்குறோம், ஏகப்பட்ட பேர் வராங்க. ஜெயித்த ஜாதகம்னு இருக்குது, அதுவும் இருக்குது, அதையும் நான் வந்து போடுறேன். ஏன்னா சார் வந்து நெகட்டிவாகவே இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு வின் பண்ணுற ஜாதகமும் இருக்கும், அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்கமிங் டேஸில் போடுறேன், ஓகேங்களா? ஒரு 2-3 பேர்லாம் இது வந்து வின் ஆகும், இந்த டைமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக முதலீடு பண்ணுங்கள், டாப்பில் போவீங்கிறதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதோடைய ஜாதகமும் நான் வந்து போடுறேன். அதனால் before entering into stock market please check your horoscope. Thank you.